Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி முக்கியமான டாபிக் தான் பேச போகிறோம். அது என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வேலைக்கு போகாத ஆளே கிடையாது. வேலைக்கு போகிற இடத்துல நிச்சயமாக பிஎஃப் வந்து பிடிப்பாங்க. அந்த bf balance எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். தெரிஞ்சவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிற நம்பரை உங்கள் கான்டாக்டில் கூட பிஎஃப் பேலன்ஸ்னு சொல்லி சேவ் பண்ணிக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அந்நேரம் அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெசேஜாக bf balance எவ்வளோ இருக்குது, யூஏஎன் நம்பர் என்ன, அதோட ஆதார் கார்டு பேங்க் கார்டாக அப்டேட் ஆகியிருக்கா, லாஸ்ட் மந்த் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு மெசேஜாக வந்திருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பிஎஃப் அக்கௌண்ட்டோட எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர்லேருந்து தான் நீங்கள் மிஸ்டு கால் கொடுக்கணும். வேறு மொபைல் நம்பர்லேருந்து மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா மெசேஜ் வராது. அது மெயினாக தெரிஞ்சுக்கோங்க. சரி, எப்படி bf balance நம்ம கண்டுபிடிக்கிறங்கிறத ஒரு வீடியோவாக காட்டுறேன். உங்கள் செல்ஃபோனில் இருக்கிற டயல் பேட் எடுத்துக்கோங்க. அந்த டயல் பேடில் நான் சொல்கிற நம்பர் டைப் பண்ணிங்க. 99 66 04 44 25. இதை என் கான்டாக்டில் பிஎஃப் பேலன்ஸ்னே சேவ் பண்ணிக்க. அதனால் உங்கள் பிஎஃப் பேலன்ஸ்னு காட்டும். இந்த நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். கால் பண்ண செகண்டில் கட் ஆயிரும். கட் ஆனோடனே நீங்கள் மெசேஜில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக bf balance எவ்வளோ இருக்குங்கிறத ஒரு மெசேஜாக வந்திருக்கும். சம்டைம்ஸ் ஒரு டைமில் வராது, 2-3 தடவை ட்ரை பண்ணும்போது தான் வரும். நீங்கள் மேக்ஸிமம் ஒர்க்கிங் ஹவர்ஸில் ட்ரை பண்ணுங்கள். லேட் நைட்டில் இல்லை லீவ் அன்றைக்கி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா மெசேஜ் வராமல் போக வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ எடுக்கும்போது எனக்கு ஃபஸ்ட் டைம் மெசேஜ் வரல. ரெண்டாவது ட்ரை பண்ணும்போது எனக்கு அந்த மெசேஜ் வந்துச்சு. நான் திருப்பி டயல் பேடில் போய் அந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்குறேன். இப்போ நான் கால் பண்ணுறேன். கால் பண்ண செகண்டில் கட் ஆயிடுச்சு. உடனே போய் நான் எஸ்எம்எஸில் போய் பார்த்தேன், எனக்கு மெசேஜ் வந்துருச்சு. அந்த மெசேஜ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இந்த மெசேஜில் உங்கள் யூஏஎன் நம்பரு, உங்கள் பேர், date of birth, Aadhaar card, bank card எல்லா டீட்டெயில்ஸ் காட்டியிருக்கு. லாஸ்ட் மந்த் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, டோட்டல் balance எவ்வளோ இருக்குங்கிறத ஃபுல்லாக மெசேஜாகவே வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் மொபைல் நம்பர்லேருந்து நான் சொன்ன நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. உங்களுக்கு மெசேஜாக எல்லா டீட்டெயில்ஸ் வந்துடும். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.